This is my sweet lifestyle. இன்றைக்கி countertop organization video தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். பார்த்திங்கன்னா இது எல் ஷேப் கவுண்டர் டாப்பு. மேலே வந்து மோட்ரு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கரண்ட் அடுப்பு அதுமாரி மிக்ஸி வைக்கிற மாதிரி சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் தட்டு ஸ்டாண்டு வாங்கி தட்டு அடுக்கி வச்சுருக்கேன். இது ரெண்டல் ஹவுஸுங்கிறனால வந்து ஆணியெல்லாம் அடிக்க முடியாது. இது வந்து ஜன்னல் ஊக்கு இருந்துச்சு, அதுலேயே வந்து முறமும் தோசைக்கல்லும் வச்சுருக்கேன். இது Meeshoவில் வந்து ஊக்கு வாங்கியிருந்தேன், அதில் வந்து சல்லடையை வச்சுருக்கேன். இதுவும் ஜன்னல்களில் கம்பி தான், அதில் வந்து நான் பேன் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரே ஒரு தண்ணி குடம் மட்டும் வச்சுருக்கேன். பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க, வெளிச்சம் நல்லா தாராளமாக வரும். மேலே பார்த்திங்கன்னா Meeshoவில் ஆர்கனைசேஷன் வாங்கினது காய்கறி சீவுற கட்டை, அப்புறம் முறம், அப்புறம் பாட்டில் கழுவுறது, முட்டை வைக்கிறது எல்லாத்தையும் அதில் மாட்டியிருக்கேன். தோசைக்கல்லையும் அதே ஊக்கில் தான் வந்து மாட்டியிருக்கேன். இது நல்லா வெயிட்டு தாங்குது, தாராளமாக வாங்கிக்கலாம் Meeshoவில். சிங்க்குக்கு பக்கத்துலேயே வந்து பாத்திரம் எடுக்கிற ஜாமாவும் வச்சுட்டு அதிலே வந்து பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சுக்கிறேன். ஜன்னல் பார்த்திங்கன்னா பெரிய ஜன்னலாகவே கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் தாராளமாக நல்லாவே வரும், லைட்டே போட தேவையில்ல, அந்தளவுக்கு வெளிச்சமாக இருக்கும். இந்த வால்வுக்கே வச்சு வந்து ஒரு கூடை ஒன்று ரெடி பண்ணி அதில் கத்தி, ஸ்பூனு, அப்புறம் கரண்டி அதெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். ஊக்கு மாதிரி இருந்துச்சு, அதில் வந்து வைப்பரை வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. சிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து தாராளமாக இருக்கும். நம்ம ஜாமான் எவ்வளோ வேணாலும் போட்டு விளக்கிக்கலாம். நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருந்தா சிங்க்கு வந்து நல்லா இருக்கும். நான் அடிக்கடி வந்து கழுவி விட்டுட்டே இருப்பேன். அடுத்து பைப்பில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து குடிக்கிற தண்ணியும் இன்னொரு சைடில் வந்து பாத்திரம் விளக்குற தண்ணியும் தான் வச்சுருக்கோம். அதில் வந்து இப்போ இது மாட்டி வச்சுருக்கோம், சவர் மாதிரி ஒன்றும். தண்ணி பைப்பில் வந்து ம மண்ணெலாம் வருங்கிறதுக்காக வலை மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். அது இது வந்து Meeshoவில் வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா ஒர்த்தபுளான ப்ராடக்ட்னு சொல்லுவேன். நல்லா நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுக்க சூப்பராக இருக்குது. பாத்திரம் வைக்கிற சோப்பு, அது மாதிரி ஸ்க்ரப்பரு எல்லாமே அதில் தான் வச்சுருக்கேன். இது ஆர்ஓ வாட்டர் கொடுக்கறதுக்காக மேலே ஒரு சுவிட்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டிக்கரை வச்சே வந்து கத்திரிக்கோல் அதுமாரி கிடுக்கி எல்லாமே வந்து மாட்டி வச்சுருக்கேன். டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிழக்கு பார்த்து வச்சுருக்கேன். எப்போதுமே வந்து கவுண்டர் டாப்பில் வந்து ரொம்ப பொருளை டப் பண்ணி வச்சோன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குங்கிறதால நான் ரொம்ப அதிகமாக வந்து பொருளெல்லாம் எடுத்து வைக்கல. அதேமாரி இந்த சைடு பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து தண்ணி வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். அடிக்கடி குடிக்கணுங்கிறதுக்காக ஜக்கில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அதேமாரி சாதம் வடிக்கிற இதெல்லாம் வந்து இந்த சைடு தான் வச்சுப்பேன். க காலையில் வந்து இடியாப்பம் செஞ்சு அந்த மீதம் இருந்துச்சு. அடுத்து பால் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பசங்க இருக்காங்க அப்படின்னா அருவாமனை அதுமாரி அருவாள் எல்லாத்தையும் வந்து நம்ம மேலேயே வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அருவா அருவாமனையெல்லாம் வந்து காலில் போட்டுப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே வந்து நான் மேலே தான் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா சேஃப்டியும் கூட இது தான். ஏன்னா பசங்க இருக்காங்கங்கிறதுனால தூக்கி போட்டுருவாங்க. இதை நான் இப்படி தான் வந்து கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப எல்லாத்தையும் டப் பண்ணாமல் மீடியமான சைஸ்லேயே நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.